கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஜெயபால் என்கிற அன்பு சகோதரர் திருச்சியில் இருக்கிற அவங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம், மூணு பிள்ளைகளுக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. மூத்த மகனுக்கு நாற்பத்தி ஒரு வயது, ரெண்டாவது மகளுக்கு முப்பத்தி ஒன்பது வயது, மூணாவது மகளுக்கு முப்பத்தி மூணு வயது. இது ஒரு ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். இந்த தடைகளை கர்த்தர் மாற்றணும். அதற்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு ஜெயபால் சகோதரருக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக மிகுந்த மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக. அப்பா, மூணு பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கட்டும். திருமணத்தில் இருக்கிற தடைகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறும்படியாய் மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இந்த ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எதை குறித்தும் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். இன்னைக்கும் என்ன காரியத்தை குறித்தும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கலக்கம், பயம் அத்தனையும் கர்த்தர் எடுத்து போட போகிறார். இன்னைக்கு அநேகருடைய இருதயம் கலங்குது. அநேகருடைய வாழ்க்கையில் பயம் அவங்களை பயமுறுத்துது. இன்னைக்கு கர்த்தவங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை, எதை குறித்தும் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு வாஸ்து பாருங்க. மோசே மூலமாக கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, யோசுவாவே பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நீ கலங்கவும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். ஆண்டவர் உங்களை விட்டு விலகுனா தானே நீங்கள் கலங்கணும். ஆண்டவர் உங்களை கைவிட்டால் தானே பயப்படணும். நான் சொல்லட்டுமா? நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகாத பட்சத்தில் ஆண்டவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். ஆண்டவரை நீங்கள் கைவிடாத பட்சத்தில் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இன்றைக்கி தான் நம்ம ஆண்டவரை விட்டு விலகிடுறோம், ஆண்டவரை கைவிட்டுறோம். எனக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே என் ஆசையெல்லாம் நீங்கள் தான் ஆண்டவரே, என் நோக்கம், என் பிளான், என் திட்டம், என் செயல், என் எல்லாம் நீங்கள் தான். உங்களை விட்டு நான் வெளியே போக முடியாது ஆண்டவரே. என்னை கைவிடாதீங்க ஆண்டவரே. ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்க. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் ஒன்பது பத்து, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. கைவிட்டால் தானே கலக்கமும் பயமும் வரும். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். எந்த சுச்சுவேஷன்லையும் கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டார். ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் கால், ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணார். அப்படி கண்களில் கண்ணே அவர் சொன்னார், அதை நான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன், என் மனைவி மரணப்பட்டு கையில் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற சில பேர் இந்த பாஸ்டர் ஏதோ தப்பு பண்ணிட்டார், அதனால தான் அவருடைய மனைவி இந்த மரணப்படுக்கையில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. என் சபைக்குள்ளேயே தேவையில்லாத குழப்பத்தை பிசாசு கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், நீ அந்த திருச்சபைக்கு போ, அந்த திருச்சபையில் என்னுடைய வார்த்தையை பிரசங்கி, நான் ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். பாஸ்டர், கை கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், நான் வாரம் பாஸ்டர். நான் போனேன். அந்த திருச்சபைக்குள்ளே இருக்கிற சில பேருடைய கெட்ட சிந்தை கர்த்தர் அதை சரி பண்ணினார். அவங்களுடைய மனைவிக்காக நீங்கள்லாம் ஜெபிக்காமல் அவங்கள குறித்து தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க, யோசித்து பாருங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அவங்க மனைவிக்கு கர்த்தர் புது பலனை கர்த்தர் கொடுத்தாரு. ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் அந்த பாஸ்டருக்கு மிகுந்த சந்தோஷம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒரு நாள் உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நல்லா கவனிங்க, கலங்குகிற ஒரு தெய்வ மனிதன் மனுஷி சரியாக கர்த்தருக்குள்ளே இருக்க முடியாது. பயப்படுகிற தெய்வ மனிதன் கர்த்தருக்குள்ளே இருக்க முடியாது. ஏன்னா ஒன்று யோவான் நாலு எட்டு, அன்பிலே பயம் இல்லை, பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிற அன்பில் பூர்ணப்பட்டவன் அல்ல. எனக்கு இவங்க ஒவ்வொருவரையும் பார்த்து லூக்கா எட்டு ஐம்பதுல எவருவை பார்த்து கர்த்தர் சொன்னார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாக இரு, நான் உன் கூட இருக்கிறேன், உன் மகள் பிழைப்பாள். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத, விசுவாசமாயிரு, கலங்காத, சோர்ந்து போகாத. யோவான் பதினாலு ஒன்று வாசித்து பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எந்த பிரச்சனைனால நீங்கள் கலங்கி இருக்கீங்க, எந்த காரியத்தினால் நீங்கள் கலங்கி இருக்கீங்க, எதை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டாம், எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படவும் வேண்டாம். நீங்கள் கலங்காதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆயிரம் பிரச்சனை எழும்பலாம், உங்கள் வலது புறத்தில் ஆயிரமும் இடது புறத்தில் பதினாயிரமும் எழும்பினாலும் அது உங்களை அணுகாது. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு உங்களை கலங்க பண்ணுகிற சத்துருவை கர்த்தர் கலங்க பண்ண போகிறார். உங்களை பயமுறுத்துகிற சத்துருவின் கிரியைகளை உங்கள் காலின் கீழே போட்டு கர்த்தர் நசுக்கப்பட போகிறார். இன்னைக்கு நான் சொல்லுங்க, இன்னைக்கு கலங்க மாட்டேன், பயப்பட மாட்டேன். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, இவருடைய இருதயத்துக்குள்ளே, இவருடைய குடும்பத்துக்குள்ளே, இவருடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருகிற கலக்கம், பயம், திகில், வேதனை அத்தனையும் மாறட்டும். உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கலக்க வேண்டாம், பயம் வேண்டாம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.